உலகத்திலே மிகப்பெரிய பாதுகாப்பான நபர், தனிநபர் பாதுகாப்பிற்காக அதிகமாக செலவு பண்ணப்படுகிற பணம் எவ்வளோன்னா ஒரு மாதத்துக்கு 800 கோடி ஒரு மனிதனுடைய பாதுகாப்பிற்காக செலவு பண்ணப்படுகிறது. யார் அது? மோடிக்கு ஒரு வருஷத்துக்கு 480 கோடி தான் செலவு பண்ணுறாங்க வருஷத்துக்கு. ஒரு மாதத்துக்கு 800 கோடி செலவு பண்ணப்படுகிறது ஒரு நபருக்கு. யார் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரே ஒரு மாதத்துக்கு 800 கோடி செலவு பண்ணுறாங்க, வருஷத்துக்கு பல பில்லியன் செலவு பண்ணுறாங்க. இந்தியாவுடைய பண மதிப்பில் நான் சொல்கிறேன். ஏன்னா அவருடைய பாதுகாப்பு அவ்வளோ முக்கியம். அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்குது அப்படின்றத 24 மணி நேரமாக அவர் உணர்ந்துட்டே இருக்கிறாரு. அந்த பாதுகாப்பை உணர்ந்துட்டே இருக்கும் பொழுது ஒரு மீட்டிங்கில் நின்று பேசிட்டே இருக்காரு. ஒருத்தன் காது மேலேயே சுட்டுட்டான். 800 கோடி ஒரு மாதத்துக்கு செலவு பண்ணியும் அவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுத்தும், பல அடுக்கு பாதுகாப்பு கொடுத்தும், பல ஸ்னைப்பர்கள் அவரை சுற்றி இருந்தும் ஒருத்தன் அவர் தலைக்கு தான் சுட பார்த்தான், ஆனால் காதில் சுட்டுட்டான். காதில் சுட்ட உடனே இன்னும் 2 புல்லட்டை அவன் சுடுறான். இவர் மிஸ் ஆகிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சுடுறான். அப்படி அவர் அந்த 2 புல்லட்டு அவர் கிராஸ் பண்ணி தான் போகுது. நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்னா அப்படியே ஒளிஞ்சிருப்போம். இவர் என்ன பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு புல்லட்டு காதில் அடிக்கும் போது கையை தூக்கிட்டார். நீ நினைச்சாலாம் என்னை கொல்ல முடியாது, ஏன்னா என்னுடைய ஜீவன் இயேசு கையில் இருக்குன்னு நினச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்திலேயே மரணத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கிறிஸ்துவை பின்பற்றவர்களுக்கு மாத்திரம் இருக்கிறது, கிறிஸ்துவின் ஜீவனை உடையவர்களுக்கு மாத்திரம் இருக்கிறது. அதனால ஃபர்ஸ்ட் புல்லட் வரும் பொழுதே 800 கோடி செலவு பண்ண அந்த பாதுகாப்பின் கவசத்தை ஒருத்தன் ஒழிச்சிட்டான், அடிச்சிட்டான், என்னை சாகடிக்க போறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எந்திரிச்சு நின்று கையை தூக்குறாருன்னா இவர் யாரை நம்பியிருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க? Jesus Christ. நம்ம சாதாரணமான பாதுகாப்பில் இருக்கும் பொழுது தேவனை துதிக்கிறது இல்லை. 800 கோடியை தாண்டி ஒருத்தன் என்னை அடிக்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் கையை தூக்கி தேவனை இவர் ஆராதிக்கிறாருன்னா நிச்சயமாக இவரை யாருனாலையும் தொடவே முடியாது. பாதுகாப்பு இருக்கிற நேரத்தில் மட்டுமல்ல, பாதுகாப்பு அற்ற நேரத்திலும் தேவனை நான் துதிப்பேன். எல்லா நேரத்திலும் துதிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். எல்லா நேரத்திலும் கேள்வி கேட்க இல்லை. இவர் போய் ஏன்டா உன் பாதுகாப்பை மீறி 800 கோடி உனக்கு செலவு பண்ணதுக்கப்புறம் ஏன்டா என் காதை ஓட்ட போட்டான், உன்னால 800 கோடி போச்சு, என் காது ஓட்டையாயிருச்சுன்னு சொல்லியிருப்போம். ஆனால் எல்லாத்தையும் கம்ஃபர்டபுள் பண்ணி தேவனை அவர் துதித்தார். அப்போது நம்ம மூடு நல்லா இருக்கும் போது மாத்திரம் கடவுளை தேடி அவரை துதிக்கிறதில்ல. நம்ம மூடை பொறுத்து துதி உண்டாகிறதில்ல. நம்முடைய சூழ்நிலை ஸ்பாயில் ஆனாலும், நம் மீது இரத்தக்கரை சொட்டினாலும், நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தேவனை பார்க்க நமக்கு உதவி செய்யும் பொழுது, நம் கண் தேவன் மீது வைத்திருக்கும் பொழுது நமக்குள்ள இருந்து என்ன வெளிப்படுது அப்படின்னா துதி அப்படிங்கிற மிகப்பெரிய பரிமள தைலம் வெடித்து வெளியே வருகிறது.